ஹாலிடேஸ்னாலே அது நம்ம ஜிடி ஹாலிடேஸ் தான். G T Holidays, South India's number one travel brand. You know you are special when you are with G T Holidays.
Karur தவெக பிரச்சார கூட்டத்தில் நடந்த துயர சம்பவம் குறித்து தமிழக மாநில முஸ்லிம் லீக் கட்சியின் தென்சென்னை மாவட்ட செயலாளர் ரகுமான் பாட்ஷா நமது News Seven Tamil தொலைக்காட்சிக்கு அளித்த பேட்டியை தற்போது பார்க்கலாம்.
இந்த கரூரில் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு உயிரிழப்பு நடந்திருக்கு. குறைஞ்சபட்சம் நாற்பது பேர், ஆறு குழந்தைங்க. அந்த குழந்தைங்களுக்கு தெரியுமா இப்படிப்பட்ட ஒரு க ஆர்ப்பாட்டத்தை தான் போகிறோம், இந்த மாதிரி ஒரு கூட்டத்தை தான் போகிறோம், விஜயோட கொள்கையை தான் தேடி போகிறோம் அப்படின்ற அந்த குழந்தைக்கு தெரியுமா? அப்போ இந்த குழந்தையோட உயிர் எந்த அளவுக்கு போயிருக்கு, பெண்களுடைய உயிர் போயிருக்கு, அந்த அங்கே போராட அங்கே ஆர்ப்பாட்டத்தை கலந்த மக்களுடைய உயிர் எவ்வளோ போயிருக்கு, அப்போ இது யார் காரணம் அப்படின்னு நீங்கள் முழுக்க முழுக்க பார்த்தீங்கன்னா அந்த அரசு அவங்களுக்கு அனுமதி கொடுத்த அந்த குறுகிற இடம் தான் காரணம். ஆனால் அந்த இடம் வந்து நல்லா பெரிய இடமா கொடுத்துருந்தானா இந்த உயிரிழப்பு நடந்திருக்காது. எப்படி உடனே அந்த இடத்துல வந்து ரெண்டு ஆம்புலன்ஸ் வந்து நின்றுது? எப்படி உடனே வந்து மருத்துவமனைக்கு வந்து செந்தில் பாலாஜி உடனே எப்படி போனார்? சுகாதாரத்துறை அமைச்சர் எப்படி போனார்? அந்த இடத்துல கல்வித்துறை அமைச்சர் எப்படி போனாருன்றது தெரியல. ஆ ஆனால் இவ்வளோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா மக்களுடைய ஒரு காரணம், வெற்றி கழகமும் காரணம், அரசும் முழுக்க முழுக்க காரணம். அதாவது ஒரு டி டிஜிபி சொல்கிறாரு, நாங்கள் வந்து பத்தாயிரம் பேர் தான் வருவாங்கன்னு கணிச்சாங்க. அது ஒரு சொல்கிற அது வார்த்தையே கிடையாது. அவர் ஒரு டிஜிபி, அவர் மக்களை பாதுகாக்கக்கூடிய ஒரு நிலையில் இருக்கார். அப்படி இருக்கும்போது எப்படிப்பட்ட நிலைப்பாடாரோ அந்த வார்த்தையை முன் வச்சாருன்றது தான் தெரியல. எத்தனை பேர் வந்தாலும் இன்ஸ்ட்ரக்ஷன் போயிருக்கும் இல்லையா? உளவுத்துறைக்கு தெரிஞ்சிடும் இல்லையா? மாநாடு நடத்தும் போதும் அவ்வளோ கூட்டம் வந்திருக்கு, மறுபடியும் பரப்புரை போகும்போதும் இவ்வளோ கூட்டம் வந்திருக்கு, இந்த பரப்புரையில் ஒரு கூட்டம் வரன்றது உளவுத்துறை தகவல் தெரிவிச்ச மாட்டாங்களா? அப்போ தெரிவிப்பாங்களா? அப்போ தெரிவிக்கும் போது எப்படி இந்த அளவில் இவ்வளோ மத்தனும் போக்கா இப்படி வேலை பார்த்ததாங்க என்னென்ன காரணம் என்ன? இது முழுக்க முழுக்க பார்த்தீங்கன்னா அரசு முழுக்க முழுக்க காரணம், அந்த வெற்றி கழகத்தோட கட்சி நிர்வாகிகளும் காரணம், பொதுமக்களும் காரணம் தான் உயிர் இழப்புக்கு. இதை வந்து மாற்று கருத்தே இல்லை. இது உண்மையான அவங்க எல்லாமே மூணு பேர் தான் காரணம். அவங்க சரியாக இருந்தாங்கன்னா இந்த உயிரிழப்பு நடந்திருக்காது. வேதனையாக இருக்குங்க, ரொம்ப பெரிய வேதனையாக இருக்குது, ரொம்ப பெரிய துயரத்தில் இருக்காங்க. வேர்ல்டு முழுக்க இந்த விஷயம் போயிருக்குன்னா இவ்வளோ உயிர் வந்து சர்வசாதாரணமாக போயிருக்கு. இது எப்படி எந்த அடிப்படையில் இது ஏற்றுக்க முடியும்? இது அப்போது யாரோ ஒருத்தர் தனிப்பட்ட ஒரு நபருக்கு இவங்க தன்னை அடையாளப்படுத்தியதுக்காக மக்களோட உயிரோட விளையாடுவாங்களா? இதுதான் இவங்களுடைய மக்கள் இதுவா? இது எப்படி ஏற்றுக்க முடியும்? இது இதை தமிழ் மாநில முஸ்லீம் லீக் இதை மிக வன்மையாக இந்த கண்டனத்தை பதிவு செய்கிறது.